போகலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாம் சைக்கோ டைபிஸ்ட் எழுதி செலெக்ஷனுக்காக போகிறேன். TNPSC போகும்போது எல்லாருக்கும் சொல்லிட்டேன், எனக்கு வேலை வந்துருச்சு. அப்பெல்லாம் எனக்கு தெரியாது, சிவி போனால் தான், சிவி போயிட்டு தான் நம்ம போஸ்ட் செலக்ட் பண்ண முடியும், அதுக்கப்புறம் தான் அந்த கம்யூனிட்டி செலெக்ஷன்லாம் இருக்கும், உள்ள வேக்கண்ட் பார்க்கணும், அதெல்லாம் தெரியாது. சிவி வந்தோடனே நான் பாஸ் பண்ணிட்டேன், ஒரே எனக்கு வேலை வந்துருச்சு அப்படின்னு. என் ஊர்ல எல்லாம் வேலை வந்துருச்சுட்டாங்க. ஆனால் அங்கே போயிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட் டைபிஸ்ட் செலெக்ஷனுக்கு போயிட்டு அந்த கேட்டில் போகும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். உள்ள போயிட்டு உள்ளலாம் உட்காந்தாச்சு. உட்காந்து செலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிசி கேண்டிடேட்ல நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்ல மேல வந்து வேக்கண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். வெளியே வந்த உடனே தான் வந்து என்னடா அது, நம்ம உள்ள போய் என்ன சொல்றது, கை கட்டினது இப்போ உங்க கையில இருக்கிற மாதிரி தான், எப்படி கை கட்டினது வாய் கட்டினே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீலிங். உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணா, சரி இது போனா போய் போகுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே GROUP-4 EXAM கால் வந்தது. அப்போ உட்காந்து என்ன பண்ணான்னா, சரி இப்போ வந்து நம்ம எப்படி படிக்கக்கூடாது, நம்ம உங்களுக்கு வேகண்ட் இல்லைன்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கு எங்க வேகண்ட் வேணுமோ அதை மாதிரி எடுங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து 2542 போஸ்ட். ஓகேவா? அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 16 லட்சம் பேர் எழுதுறாங்க. 214வது ரேங்க் நான். இப்போ எப்படி இருக்கும்? ரெண்டாவது நாள் கவுன்சிலிங் நான் உள்ள போவேன். ஏன்னா 200 பேர் ஃபர்ஸ்ட் நாள் போவாங்க, அடுத்து 201லேருந்து ரெண்டாவது நாள் போவாங்க. இப்போ ரெண்டாவது நாள் நான் கவுன்சிலிங் போறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்ட் மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, யாரும் லைக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கும், வேலூர் பக்கத்தில் அப்படின்னு சொல்லி யாரும் செலக்ட் பண்ண மாட்டாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வேகண்ட். ரெவன்யூ வேணுமா ரெவன்யூ எடுத்துக்கலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் வேணுமா ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கலாம், ஸ்கூல் எஜுகேஷன் வேணுமா எடுத்துக்கலாம், அக்ரிகல்ச்சர் வேணுமா எடுத்துக்கலாம், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க அதை எடுத்துக்கலாம் அப்படின்னா எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்குமா? ரைட். அப்போ நான் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணது என் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருங்க, என்ன என் டிஸ்ட்ரிக்ட் tiruvannamali, எனக்கு அங்கேயே வேலையை கொடுத்துருங்க அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு tiruvannamali செலக்ட் பண்ணிட்டு ரூரல் டெவலப்மெண்ட் செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். அங்கிருந்து இங்க வந்தாச்சு. இங்க வந்து இங்க என்ன பண்ணுவாங்க, கலெக்டரேட்ல இங்க ஒரு ஆர்டர் போடுவாங்க. இங்க இருக்கிற எல்லா யூனியன்லையும் எந்த யூனியன்ல நீங்க விருப்பமா ஒர்க் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? அப்போ கேட்கும்போது என்ன சொல்லிட்டேன், என் யூனியனே கொடுங்க, என்னோட ஓன் யூனியன் எது, புதுப்பாளையம் யூனியன், அங்கேயே கொடுங்க அங்கேயே கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கியாச்சு. இப்போ பாருங்க, TNPSC உங்களுக்கு வேக்கண்ட் இல்லை வெளியே தள்ளிடுச்சு. ஆனா அடுத்த அதே TNPSC என்ன பண்ணுது, உங்களுக்கு உங்க டிஸ்ட்ரிக்ட்ல உங்க யூனியன்லயே வேலை இருக்கு, நீங்க அங்க வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்ன பண்ணிருக்கோம், ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கோம். அதே மாதிரி தான் நான் சொல்றது என்னன்னா, நீங்க உழைப்பு தவறானாலும் உழைப்பதை தவறவே விடாதீர்கள், ரெகுலரா உழைங்க.